கபடி குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக். சீனியர் ஆபீஸ் வாங்க. காலிறுதியின் முதல் ஆட்டமாக சீனி ஆபீஸ் சாமிப்பட்டி, லவ் பேர்ட் சாமிப்பட்டி. காலிறுதியில் இரண்டாவது ஆட்டமாக அம்மன் செவன்ஸ் பி அணியினரும் எஸ்கிரந்தை இதய ரோஜா அணியினரும் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே வந்துருங்க. லைனமையார் போட போடுங்க தம்பிலா, நல்லா போட்டு விடுங்க தம்பிலா. அதான் காளீஸ்வரன் எப்படி பண்றாரு பண்ணி கொடுங்க. அதனால இப்படி பண்ணா இப்படி முனிஸ் பண்ணி கொடுத்துட்டாப்புல, நீங்களும் பண்ணி கொடுங்க. அடுத்து பண்ணி பண்ணி கொடுப்பாப்புல. கேப்டன் வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல. லவ் பேர்ட் சாமிப்பட்டி, சேசு ராசா நண்பர்கள் சீனி ஆபீஸ். இதற்கு அடுத்த அணியாக அம்மன் செவன் பி அணியினரும் இதய ரோஜா எஸ் கிரந்தை. இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த நொடியே நீங்க வந்து கிரவுண்டுக்கு வந்துடணும். அம்மன் செவன்ஸ் பி எஸ் கிரந்தை கொஞ்சம் ரெடி ஆயிருங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே பின்னாடியே வந்து நில்லுங்க. அந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அப்படியே இறங்கிருங்க, லேட் பண்ணிடக்கூடாது சொல்லியாச்சு. இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அப்படியே இறங்கிருங்க.
ஒரு புள்ளி. எத்தனை பாயிண்ட்? 2 புள்ளிகள் சாமிப்பட்டி. தேர்ட் ரைட் சீனி ஆபீசருக்கு தேர்ட் ரைட். ஒரு புள்ளி சீனி ஆபீஸ். கடைசி 5 நிமிடம். கையில வச்சுங்க, கையில வச்சுங்க, கீழே விட்டுறாதீங்க. ஓகே, பிடிச்சா கையில வச்சுக்கோங்க. ஒரு புள்ளி சீனி ஆபீஸ். இரண்டு அணியில் சம புள்ளி 2-2. சிறப்பான ஆட்டம். முதல் காலிலிருந்தே அனல் பறக்கிறது. Time out for Seeni office.
4 minutes.
கடைசி 4 நிமிடம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் 4 நிமிடம். சீனி ஆபீஸ் 2 புள்ளிகளும் சாமிப்பட்டி 2 புள்ளி.
ஒரு புள்ளி சீனி ஆபீஸ். தேர்ட் ரைட். சீனி ஆபீஸுக்கு தேர்ட் ரைட். கடைசி 3 நிமிடம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் 3 நிமிடம். கீழே பாருங்க தம்பி, கட்டிங் பார்த்துக்கோங்க. லேட்டை பார்க்காதீங்க, நீங்க கூட தான் பார்க்கணும் கீழே. Time out for Samipatti. இரு அணிகளும் 3-3 சமபுள்ளி, சமபலத்துடன் சமபுள்ளி. சாமிப்பட்டி 3, சீனி ஆபீஸ் 3. First aid, first aid, first aid, first aid. கையில் எத்தனை சார்? 8ஆ? 6 + 2 8 point. Super raid. அந்த ப்ரோக்கு வாழ்த்துக்கள். ஜெர்சி நம்பர் 4 வாழ்த்துக்கள். கடைசி 2 நிமிடம். கேம் ஓவர். சாமிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களை அழைப்பு ஏற்று வந்த சேசுரச நம்பர் சீனி ஆபீஸ் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். Captain, சீனி ஆபீஸ் டீம் கேப்டன்.